1995 ஆகஸ்ட் 14 அன்று வேலூர் கோட்டை வளாகத்திலிருந்து 43 ஈழத்தமிழர்கள் தப்பியதை, உண்மை சம்பவத்தை கருப்பொருளாக கொண்டு freedom திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் இந்த திரைப்படம் மிகவும் விறுவிறுப்பாக செல்கிறது. 1990இலிருந்து 95 வரையில் 5 ஆண்டு காலம் விசாரணை கைதிகளாகவே வேலூர் கோட்டைக்குள்ளே திப்பு மகாலில் அடைக்கப்பட்டிருந்த ஈழத்தமிழர்கள் அங்கிருந்து எவ்வாறு தப்பிச் சென்றனர் என்பதை விவரிக்கிற ஒரு திரைப்படம். ஈழத்தமிழர்கள் எந்த அளவுக்கு அரச பயங்கரவாதத்தால் சொந்த மண்ணிலும் அடைக்கலம் தேடி வந்த இந்திய மண்ணிலும் கொடும் துயரங்களை சந்தித்தார்கள் என்பதை எண்ணி பார்க்கவே நெஞ்சு பதறுகிறது. மேனாள் பிரதமர் tamilnadu டில் படுகொலை செய்யப்படுகிறார். அதனையொட்டி மண்டபம் முகாமிலே வைக்கப்பட்டிருந்த அகதிகளில் சிலர் கைது செய்யப்படுகிறார்கள் சந்தேகத்தின் பெயரில். அந்த சம்பவம் நடந்த நாளிலிருந்து 6 மாதத்திற்கு முன்னால் யாரெல்லாம் ஈழத்திலிருந்து இங்கே வந்தார்கள் என்று பட்டியலெடுத்து அதிலே சந்தேகத்திற்கிடமானவர்களை விசாரணைக்காக அழைத்து வருகிறார்கள். அவர்களுக்கென்று தனி இடமாக அந்த வேலூர் கோட்டையை தேர்வு செய்து அங்கே அடைத்து வைக்கிறார்கள். அவர்கள் மீது சந்தேகம் மட்டும்தான் விசாரணை கைதிகள். ஆனால் சிபிஐ விசாரணை தனியே நடக்கிறது. மேனாள் பிரதமருடைய படுகொலை குறித்து அதிலே உண்மையான குற்றவாளிகள் இன்னன்னார் என்றெல்லாம் வழக்கு பதிவாகிறது. அப்படி இருந்தும் இவர்களை விடுவிக்கவில்லை.
அரசின் புலன் விசாரணை என்பது எத்தகைய தன்மை படைத்ததாக இருக்கிறது என்பதை இந்த திரைப்படம் நமக்கு உணர்த்துகிறது. அவர்களில் ஒருவர் கூட குற்றவாளி இல்லை. சிபிஐ விசாரணையில் அது புலப்படுத்தப்படவில்லை. சந்தேகத்தின் பெயரில் அழைத்து வரப்பட்டவர்களை 5 ஆண்டு காலம் உள்ளேயே அடைத்து வைத்து பல்வேறு வதைகளுக்கு உள்ளாக்குகிறார்கள். அதை மிக தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். வசனங்கள் ஒவ்வொன்றும் நறுக்கு தெரித்தார் போல் இருக்கின்றன. குறிப்பாக கதாநாயகன் sasikumar, கதாநாயகி லிஜோமோல் மற்றும் அந்த பாத்திரங்களோடு நெருக்கமாக இருப்பவர்கள் ஈழத்தமிழை மிக அழகாக உச்சரிக்கிறார்கள். அப்படியே நம்மை ஈழ மண்ணுக்கு இட்டுச் செல்வதாக அது இருக்கிறது. 1990களுக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. எப்படி அவர்களுக்கு இந்த துணிச்சல் வந்தது என்பதை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. வேலூர் கோட்டை எவ்வளவு பாதுகாப்பானது என்று நமக்கு தெரியும். கோட்டை மதில் சுவர்களை எல்லாம் தாண்டி, அகழிகளை தாண்டி தப்பிப்பது என்பது கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் ஒடுக்குமுறைகள் நமக்கு கொடூரமானவையாக இருக்கிற போது அந்த ஒடுக்குமுறைகளிலிருந்து, அரச பயங்கரவாதத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று எண்ணுகிற போது இப்படிப்பட்ட அபாரமான சாதனைகளை செய்ய முடியும் என்பதை ஈழத்தமிழர்கள் ஒவ்வொரு களத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஓராண்டு காலம் தாங்கள் தங்கியிருந்த அந்த கோட்டைக்குள்ளே கழிப்பறை வழியாக மெல்ல மெல்ல தோண்டி ஒரு நீண்ட தூரம் சுரங்கப் பாதையை அமைத்து ஒரு முறை இருமுறை தோல்வியடைந்து பிறகு அந்த பாதையை வெற்றிகரமாக அமைத்து அவர்கள் அகழியிலே குதித்து நீந்தி தப்பித்து சொந்த பந்தங்களை சந்திக்கிறார்கள். அந்த காட்சி கண்கலங்க வைக்கிறது. சசிகுமாரும் அவருடைய மனைவி, பிள்ளை இவர்கள் சந்திக்கிற அந்த காட்சி நமக்கு பெரிய ஆறுதலை தருகிறது.
ஒடுக்குமுறைகள் எந்த அளவுக்கு நம்மை சாதிக்க தூண்டுகிறது என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு சான்றாக, சாட்சியமாக விளங்குகிறது. 43 பேர் தப்பிக்கிறார்கள். அதிலே 20 பேர் பிடிபடாமல் தப்பித்து இலங்கைக்கும் கனடாவுக்கும் போய்விடுகிறார்கள். 23 பேரை மறுபடியும் காவல்துறை பிடித்துக் கொள்கிறது. இது உண்மை சம்பவம். அது மேலும் நமக்கு துயரத்தை தருகிறது. 43 பேருமே தப்பித்து போயிருந்தால் நமக்கு பெரும் ஆறுதலாக இருந்திருக்கும். கதாநாயகன் sasikumar மாறன் என்கிற பாத்திரத்தில் நடிக்கிறார். இலங்கையிலே, அதாவது ஈழத்திலே தமிழினத்திற்கு எதிரான ஒடுக்குமுறை, பெண்களுக்கு எதிரான பாலியல் வல்லுறவு, அதிலே ஒரு சம்பவத்தில் காவல்துறையினர் மீது அவர் நடத்திய தாக்குதல், அங்கே அவர் கைது செய்யப்படுகிறார். 8 மாதத்திற்கு பிறகு வெளியே வருகிற போது அவருடைய கிராமமே சூறையாடப்பட்டு தீக்கிரையாகி கிடக்கின்றன. கர்ப்பிணியாக இருந்த தன்னுடைய மனைவி tamilnadu க்கு தப்பி வந்து விடுகிறார். இங்கே வந்த பிறகு மண்டபம் அகதி முகாமிலே அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை அவர் 5 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறார். இந்த குழந்தை பேசுகிற தமிழ், குடும்பத்தில் உள்ள இந்த பாச பிணைப்பு, அப்பாவுக்காக முகம் பார்க்காத ஒரு தந்தையை பார்க்க வேண்டும் என்கிற அந்த ஏக்கம், கணவனை காண வேண்டும் என்று துடிக்கிற கதாநாயகியின் அந்த பதைப்பு நம்மை மிகவும் உருக வைக்கிறது, பதற வைக்கிறது.